ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சொத்தினுடைய பத்திரம் உங்கள் பேரில் இருந்து பட்டா வேற ஒருத்தரோட பேரில் இருந்ததுன்னா உங்கள் பேருக்கு பட்டா வாங்குறது எப்படி அப்படிங்கிறதுக்கான முழு விளக்கம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேள்வி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார். இந்த மாதிரி என் பேரில் பத்திரம் இருக்குது, ஆனால் பட்டா வேற ஒருத்தரோட பேரில் இருக்குது, நான் எப்படி வந்து என்னோடய பேருக்கு பட்டா வாங்குறது, அதுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஆவணங்கள்லாம் என்னென்ன, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவருக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஆவணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவதாக சொத்து பத்திரம் ஒரிஜினலோ அல்லது ஜெராக்ஸோ எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய பேரில் இருக்குது பார்த்தீங்களா அந்த சொத்து பத்திரம், அந்த பத்திரத்தினுடைய ஜெராக்ஸோ அல்லது ஒரிஜினலோ நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது முக்கியமான டாக்குமெண்ட் என்னென்னா, தற்போதைய பட்டா காப்பி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஆன்லைன் மூலமாக. ஸோ ஏற்கனவே என்கிட்ட பட்டா காப்பி இருக்குங்க, ஆனால் அது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பட்டா காப்பி. அந்த பட்டா காப்பியே போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இப்போ ஆன்லைன் மூலமாக புது பட்டா காப்பி வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லேட்டஸ்ட்டு பட்டா வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக நீங்களாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு சர்வே நம்பர் மட்டும் என்ட்ரு பண்ணி ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். இது சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோ வந்து யூடியூப்பில் இருக்க, நம்ம சேனல்லையும் போட்டிருக்கோம். ஜஸ்ட் இந்த e services T N dot G O V dot I N அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் போயிட்டு லேட்டஸ்ட்டு பட்டா காப்பியை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இந்த பட்டா காப்பியில் வேற ஒருத்தரோட பேர் இருக்கும். உங்களுடைய சொத்து பத்திரத்தில் உங்கள் பேர் இருக்குது, ஆனால் நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய பட்டா காப்பியில் வந்து வேற ஒருத்தரோட பேர் இருக்குது. ஸோ அந்த பேரை தான் இப்போ மாற்றிட்டு உங்கள் பேருக்கு பட்டா வாங்க போகிறீங்க. ஸோ அதனால் லேட்டஸ்ட்டு பட்டா காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. மூணாவது முக்கியமான டாக்குமெண்ட் வந்து வில்லங்க சான்றிதழ், என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஈசி வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ எதுக்காக ஈஸி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேருனுடைய கேஸில் பத்திரம் அவங்க பேரில் பதிவு பண்ணியிருப்பாங்க, ஆனால் பட்டா வந்து இன்னமும் பழைய ஓனர் இருக்கவங்க, அந்த அந்த சொத்து வந்து இதுக்கு முன்னாடி யார் வச்சுருந்தாங்களோ அவங்களுடைய பேர்லேயே தான் பட்டா இருக்கும். ஸோ அந்த வில்லங்க சான்றிதழில் பார்க்கும்போது கடைசியாக அந்த சொத்து யார் பேரில் இருக்கோ அவங்க பேர் வந்து வில்லங்க சான்றிதழில் இருக்கும். ஸோ அதோடைய ரெஃபரன்ஸ்க்காக தான் நம்ம அந்த ஈஸி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னும் ஒரு சில கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து பத்திரம் அவங்க பேரில் இருக்கும், ஆனால் பட்டா வேற ஒருத்தரோட பேரில் இருக்கும். அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய பெயர் வந்து கடைசியாக அந்த நிலம் அந்த சொத்து விற்றாங்க பார்த்தீங்களா, அவங்க பேரும் கிடையாது, ஆனால் இன்னொருத்தரோட பேர் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ஈசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இருந்து ஆன்லைன் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த டிஎன் ரெஜினெட் வெப்சைட் மூலமாகவே டவுன்லோட் பண்ணலாம். அதுக்கும் வீடியோ இருக்குது, அந்த வீடியோக்கான லிங்க்கும் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வில்லங்க சான்றிதழை டவுன்லோட் பண்ணிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து பாருங்கள். இப்போ அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய பெயர் வந்து இந்த வில்லங்க சான்றிதழில் எங்கேயாவது மாறி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ அந்த மாதிரி மாறி இருந்தது அப்படின்னா அது எத்தனாவது பேஜ் நம்பர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ண போகும்போது அந்த பேஜ் நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்.
இல்லை ஈசியில் அந்த பேரே கிடையாதுங்க, என் சொத்து பத்திரம் என் பேரில் இருக்குது, நான் டவுன்லோட் பண்ண ஈசியில் பட்டா பழைய பட்டாவில் யாருடைய பேர் இருக்கோ அந்த பேர் வந்து ஈசிலேயே கிடையாது அப்படிங்கும்போதும் நீங்கள் அந்த ஈசி காப்பி எடுத்து வச்சுக்கணும். ஸோ அது அவங்களுக்கு ரெஃபரன்ஸாக இருக்கும். ஸோ இந்த எல்லா டாக்குமெண்ட்டும் நம்ம ஆன்லைன் மூலமாகவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நாலாவதாக தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட் உங்களுடைய ஆதார் கார்டு. சொத்து பத்திரம் யார் பேரில் இருக்கோ அவருடைய ஆதார் கார்டு. மீன்ஸ் என்னென்னா உங்களுடைய ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துக்கணும். அடுத்தபடியாக ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடியோ எதனா ஒரு ஐடி ப்ரூஃப் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொன்ன அந்த அஞ்சு டாக்குமெண்ட்டும் எடுத்துகிட்டு நேராக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இ சேவை மையம் போங்க. இ சேவை மையம் போனீங்கன்னா அங்கே உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் அவங்க அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் ஜென்ரேட் ஆயிரும். நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு அந்த மெசேஜ் வந்துடும். ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஒப்புகை சீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணணும் அந்த பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு. ஸோ அவங்க என்ன அமௌண்ட் சொல்கிறாங்களோ அதை பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் கையில் கொடுத்துருவாங்க. அந்த காப்பி நீங்கள் கையில் பத்திரமா வச்சுக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு ஃப்யூச்சரில் ரெஃபரன்ஸ்க்காக உதவும். ஓகே, இப்போது இ சேவை மையம் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம், அல்லது நேரடியாக நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். இந்த தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டலில் என்ன கேட்டால் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதை விட உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இ சேவை மையம் போய் அப்ளை பண்ணுறது நல்லது. இல்லை எனக்கு போகிறதுக்கு டைம் இல்லைங்க, நான் வந்து ஆன்லைன் மூலமாக நானே அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்னா அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு அதுக்கு நம்ம சேனல் வீடியோ இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் எல்லாம் கைக்கு கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேராக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய விஓ ஆஃபீஸ் போயிருங்க. அங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு. ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்டோட ஒரு காப்பி, அதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா டாக்குமெண்ட்டு, உங்களுடைய சொத்து பத்திரம் xerox, patta xerox, E C copy, உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அப்புறம் ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடியோ எதுனா ஒரு ஜெராக்ஸு. ஸோ இந்த எல்லா டாக்குமெண்ட்டும் ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்டையும் அது கூட சேர்த்து விஏஓ ஆஃபீஸில் கொடுத்துட்டு இந்த தகவல் வந்து சொல்லியிருங்க. இந்த மாதிரி பத்திரம் என் பேரில் இருக்குங்க, ஆனால் பட்டா வேற ஒருத்தரோட பேரில் இருக்குது. இப்போ நான் வந்து பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், என் பேரில் பட்டா மாறுறதுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற தகவலும் சொல்லிடுங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழித்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக செக் பண்ணி பாருங்கள். அந்த கொடுத்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய பட்டாவில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும், நேம் வந்து மாறிடும், உங்கள் பேருக்கு பட்டா வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பட்டா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இந்த இ சர்வீசஸ் வெப்சைட் ஓப்பன் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஆனால் தற்போது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சர்க்குலர் கூட வெளியிட்டிருந்தாங்க.
இப்போ பத்திரம் போடுறோம் பார்த்தீங்களா, இப்போ புதுசாக பத்திரம் ஒரு ஒருத்தரோட சொத்து இன்னொருத்தரோட பேரில் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த சொத்தை வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது புதுசாக பத்திரம் போடுவீங்க. ஸோ ஒன்ஸ் பத்திரம் பதிவு ஆன உடனேயே ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுடைய பெயருக்கு பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஒரு சில சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இன்னமும் ஒரு சில ஆஃபீஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை, இன்னும் இஷ்யூ இருக்குது. பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுதுங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட நாங்கள் ஒரு சொத்து விற்றுருந்தோம், அவருடைய பேருக்கு ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.